Soodhu Kavvum 1 படமே பயங்கர சூப்பரா இருந்துச்சே, அதே மாதிரி soodhu kavvum 2வும் பயங்கர மாசா இருக்கும்பா. இப்படி போய் எதிர்பார்த்து படத்தை பார்த்த ரசிகர்களோட மனசை இந்த படம் கவுச்சா இல்லையா அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோங்க. இந்த படத்தை பார்க்கும்போது அப்படியே soodhu kavvum 1 திரும்ப எடுத்து வச்ச மாதிரி தாங்க வந்து தெரிஞ்சுச்சு. ஏன்னா இந்த படத்துலயும் அதே கதை, அதே மாதிரி கேரக்டரைசேஷனு, ஆனா ஹீரோ மட்டும் வேற அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதிக்கு பதிலா mirchi siva வந்து நடிக்க வச்சிருக்காங்க. இதுதாங்க இந்த படத்துல வித்தியாசம். மத்தபடி எல்லாமே பார்ட் 1ல இருந்த மாதிரி தான் வந்திருக்கு. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, பார்ட் 1ல கருணாகரன் வந்திருப்பார் இல்லையா, இந்த படத்துல அவர் ஒரு பெரிய ஆளா வந்திருக்காருங்க. அவர்கிட்ட நிறைய காசு வந்திருக்கு. அந்த காசை எப்படியாவது ஒரு விஷயத்துக்காண்டி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த சமயத்துல அவரை வந்து கடத்திடுறாங்க. அவரை கடத்தினதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்கு. ஆனா இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, soodhu kavvum 1 படம் எவ்வளவு அருமையான படம், இந்த படத்தை பார்க்க வச்சு அந்த படத்தோட நல்ல நினைவுகளையே அழிச்சிட்டீங்களே அப்படின்னு புலம்புற மாதிரிதாங்க இந்த படம் இருந்துச்சு. ஏன்னா soodhu kavvum 1ல விஜய் சேதுபதி எவ்வளவு மாசம் ஆக்ட் பண்ணிருப்பாரு. டான் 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 டான்னு அந்த மியூசிக்ல அவர் நடந்து வரும்போது வேற லெவல்ல வந்திருக்குங்க. ஆனா இந்த படத்துல விஜய் சேதுபதிக்கு பதிலா mirchi siva வந்து நடிச்சிருக்காரு. இது எவ்வளவு பெரிய கொடுமையா இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு அந்த படத்துல டார்க் காமெடி, மியூசிக் எல்லாமே ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனா இந்த படத்துல எதுவுமே வந்து சுத்தமா வந்து ஒர்க் அவுட் ஆகலைங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு என்ன தோணுதுன்னா, எதுக்கு இந்த தமிழ் சினிமால தேவையில்லாத வேலை? அதுதான் ஒரு படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னா அந்த படத்தை பார்த்தே மக்கள் ரசிச்சுட்டு போவாங்க. ஆனா நீங்க அந்த படத்தை திருப்பி எடுக்கிறோம், அந்த படத்துக்கு சீக்வல் எடுக்கிறோம், அதை எடுக்கிறோம், இதை எடுக்கிறோம்னு அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸே கெடுத்து விட்டுருவீங்க. இப்படிதான் வந்து ஒரு சில நாட்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்தியன் 2 படத்துக்கும் அப்படிதான் வந்தாச்சு. சாமி படமும் சாமி 2 எடுக்கிறோம்னு சொல்லி இது மாதிரிதான் அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸே வந்து கெடுத்து விட்டுட்டீங்க. இப்ப இந்த லிஸ்ட்ல soodhu kavvum இணைஞ்சிருக்கு.